Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
நாடு முழுவதும் 543 தொகுதிகளுக்கான லோக்சபா தேர்தல் ஏப்ரல் 19 தொடங்கி நேற்று வரை 7 கட்டங்களாக நடந்து முடிந்தது. 4ஆம் தேதி ரிசல்ட் அறிவிக்கப்பட உள்ளது. ஆளும் பாஜக மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து விடுவோம் என்ற உறுதியில் உள்ளது. பாஜகவை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றவே எதிர்க்கட்சிகள் இணைந்து உருவாக்கிய இண்டி கூட்டணியும் ஆட்சி அமைக்கும் நம்பிக்கையில் உள்ளது. கடந்த 1.5 மாதங்களாக நடந்த லோக்சபா தேர்தல் முடிவை அறிய மக்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அதற்கு முன்னோட்டமாக பிரபல டிவி நிறுவனங்கள் கருத்து கணிப்பில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனங்களுடன் இணைந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை எடுத்தன. நேற்று மாலை 6 மணிக்கு கடைசி கட்ட தேர்தல் முடிந்ததும் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டன. சுமார் 15க்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகள் வெளியான நிலையில் கிட்டத்தட்ட அனைத்தும் பாஜக 350 இடங்களுக்கு மேல் பெறும் என்றே கூறியுள்ளன. சாய் விப்ளவ் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 357 இடங்களும், இண்டி கூட்டணிக்கு 133 இடங்களும், மற்ற கட்சிகளுக்கு 53 இடங்களும் கிடைக்கும் என கூறியுள்ளது. டைனிக் பாஸ்கர் கணிப்பின்படி பாஜக 316, இண்டி கூட்டணி 173, மற்றவை 41. இந்தியா நியூஸ் டைனமிக்ஸ் பாஜகவுக்கு 371, இண்டி கூட்டணிக்கு 125, மற்ற கட்சிகளுக்கு 47 இடங்கள் கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. ஜன் கி பாத் அறிவிப்பின்படி பாஜக 377, இண்டி கூட்டணி 151, மற்றவை 15. ரிபப்ளிக் பிமார்க் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு 359 இடங்களும், இண்டி கூட்டணிக்கு 154 இடங்களும், மற்ற கட்சிகளுக்கு 30 இடங்களும் கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளது. ரிபப்ளிக் பாரத் மேட்ரிக்ஸ் கணிப்பின்படி பாஜக 360, இண்டி 126, மற்றவை 30. டைம்ஸ் now ETG அறிவிப்பில் பாஜக 358, இண்டி 152, மற்றவை 33. நியூஸ் 24 டுடே சாணக்கியாவின் கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு 400 இடங்களும், இண்டி கூட்டணிக்கு 107 இடங்களும், மற்ற கட்சிகளுக்கு 36 இடங்களும் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தியா டுடே மையாக்சிஸ் இந்தியா கணிப்பின்படி பாஜக 381, இண்டி 148, மற்றவை 14. ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பில் பாஜக 368, இண்டி 167, மற்றவை 8. என்டிடிவி போல் ஆஃப் போல்ஸ் அறிவிப்பின்படி பாஜக 366, இண்டி 144, மற்றவை 33. நியூஸ் 18 மெகா Exitpoll முடிவில் பாஜக 362, இண்டி 132, மற்றவை 47.
இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கணிப்பின்படி பாஜக 386, இண்டி 124, மற்றவை 33. நியூஸ் நேஷன் வெளியிட்ட முடிவில் பாஜக 360 இடங்களிலும் இண்டி கூட்டணி 161 இடங்கள், மற்ற கட்சிகள் 22 இடங்களிலும் வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளது. டிபி லைவ் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவில் மட்டும் இண்டி கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என கூறியுள்ளது. அதாவது இண்டி கூட்டணிக்கு 275 இடங்களும் பாஜகவுக்கு 221 இடங்களும் மற்ற கட்சிகளுக்கு 50 இடங்கள் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளது. 2019 தேர்தலில் பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணி 352 இடங்களையும் காங்கிரஸ் கூட்டணி 93 இடங்கள், மற்ற கட்சிகள் 98 இடங்களையும் பெற்றிருந்தன.